ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கல்யாணத்துக்கு கிளம்பியாச்சுங்க. இந்த புடவை வந்து பையன் கல்யாணத்தப்போ எடுத்திருந்ததுலேருந்து புதுசாகவே இருந்துச்சு, கட்டாமல் வச்சு சரி நீ கட்டுவோன்னு கட்டியாச்சு. புடவை நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஆட்டோ புக் பண்ணியிருந்தோம், ஆட்டோ வந்துச்சு. கோயிலில் தான் கல்யாணம், எல்லாரையும் பார்த்தாச்சு. என் பையன் கல்யாணத்தப்போ பார்த்தது மதுரைக்காரங்க எல்லாரையும் பார்த்தாச்சு. நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கீங்களா, உங்கள் வீடியோலாம் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வீடியோ பார்க்குறோம்னு சொன்னோடனே நம்ம ஹாப்பி ஆயிடுறோம். சூப்பராக போடுறீங்க வீடியோ, அப்படி பண்ணுறீங்க, சின்ன மருமக பெரிய மருமக பெரிய பாப்பா சின்ன பாப்பான்னு சொல்லிகிட்டே இருக்கீங்களா. நாங்கள் அப்படியே எல்லாரையும் பேசிட்டு இருந்து ஜாலியாக பேசிட்டு இருந்துட்டு அப்படியே காற்று வாங்கிட்டு எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துருந்தோம். இன்றைக்கி ஏகப்பட்ட கல்யாணங்க அந்த கோயிலில், முருகன் கோயிலில் அவ்வளோ கல்யாணம். கல்யாணம் முடிச்சு பொண்ணு மாப்பிள்ளையை அழைச்சிக்கிட்டு மண்டபத்துக்கு வரணும். அதுக்காக ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஆளாத்தி எடுக்கிறதுக்குலாம் சொந்தக்காரங்களாம் பாதி பேர் கோயில்லையும் பாதி பேர் மண்டபத்தில் இருந்து கதை கதையாக பேசிட்டு அவங்க சொந்த கதை சோக கதை வந்த கதையெல்லாம் பேசியிருந்தாங்க. ஆளாத்தி எடுக்கிறதுக்கு 5 விதமாக ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. சூப்பராக பொண்ணு மாப்பிள்ளையை ஆளாத்தி எடுத்து மண்டபத்துக்குள்ள அழைச்சி வச்சாச்சு. நாங்கள் வந்து வந்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துட்டு அப்படியே வந்து சாப்பிட உட்காந்தாச்சு. ஃபஸ்ட்டு அந்த நான்வெஜ் வைப்பாங்கன்னு நினச்சிக்கிட்டு நான் வந்தேன். நான்வெஜ் வைக்கலைங்க, வெஜ்ஜு சாப்பாடு தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏதாவது ஒன்று வைங்க, பசிக்குது, வெயில் வேறு மண்டையை உடைக்குது, சாப்பிட்டுட்டு போய் படுத்து தூங்குவோம், வெயிலில் வேறு என்ன செய்யுறது அப்படின்னு நினச்சிட்டு சாம்பார் சாதத்தை சாப்பிட்டுட்டு கையை கழுவிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அடுத்து என்னென்னா அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.